ஏ மாடு விட்டாயா?
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் பறவை நகர தந்தை
ஏ ஸ்லோ பைக் ஐயா. ஸ்லோ பின்னாடி வந்து. ஏ ஸ்லோ ஐயா ஸ்லோ.
சின்னம்மா 52 உரிமையாளர்களே மேற்காங்க. மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை.
ஓடி ஓடி ஓடி.
போட்டுமியா போட்டுமியா.
ஓ முன்னாடி வந்து.
முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஏ ஸ்லோ.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை.
இதோ முன்னாடி வந்து கேத்தா.
ஹலோ. இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. போஸ்ட் போற பிளாக் மணி என்ன கவனம். முதமாடு சந்தமணி பாலாஜி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு.
எங்கிட்ட வச்சுக்கயா. ஆ அப்படியே போ.
தற்பொழுது மூன்றாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர்ஸ் குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவ நினைவாக.
ஏ ஸ்லோ பைய.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில 16 வண்டிகள் வருது. அடுத்து 2 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாது. அடுத்து சின்ன மாடு 26 26 52 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக சந்தமணி பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி ஓடி.
தற்பொழுது நான்காவதாக வன்னிச்சிப்பட்டினம் வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் பேசு நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பாலங்கள் கவனம், பாலம் கவனம், பாலம் கவனம். போட்டு முன்னாடி கார் எடுக்கலாம் போய் மறிங்க போக முன்னாடி கைய கைய காட்டாம. மீண்டும் முதலாவதாக செந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர் குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். என்னையா நின்று போயா எக்ஸலு கொஞ்சம் அந்த அவரை தள்ளி விட்டுறாதியா. முன்னாடி போற வண்டி போப்பா.
ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 33 வண்டி. இரண்டாவது சுற்று 16 வண்டி வருது. பார்வையாளர்களை இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க தயவு செய்து. 52 இருக்கு, இன்னும் ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். 26 26 இருக்கு. நீங்க எல்லாம் போடா தயவு செய்து, தலைவலியே வந்துடும் எனக்கு. மீண்டும் முதலாவதாக செந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் RK Servai. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஸ்லோவாக போங்க.
ஏ ஏ சவுண்டு
ஓடி ஓடி ஓடுங்க.
ஓட்டா ஐயமே வேண்டாம்.
தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன்.
ஸ்லோவாக பையா.
சொன்னா வருது மாடு, சொன்னா கேளுங்க, வாங்க எல்லாரும். தற்பொழுது ஆறாவதாக பொய்யவையில் Sri Muthu Karuppar K Pudupatti KPRC Rajendran Ambalam. ஏங்க அப்பா எல்லாம் ஒன்னா வருது. மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி மாங்குட்டி பிரகாஷ். மாடு கவனம், மாடு அலசுது, மாடு கவனம், மாடு கவனம், போடு போடு ஆசை என்ன போடு. இரண்டாவதாக வடவயல். மூன்றாவதாக தட்டானோய் கர்வோட்டு முத்து முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர் கொண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவர். நான்காவதாக வடக்கு வெண்ணிச்சிப்பட்டினம் தேச நினைவாக Matha transport Pittarikadu Pittari Amman PS Aravindan. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமாரன். ஏங்க அப்பா மாடு கவனம், அங்கிட்டு கொல்லாம் அங்கிட்டு குழி கிடக்கு, கவனமா வாங்க. போட்டுக்காரு. ஏங்க அப்பா ஈஸியா அடிச்சாலே பத்தலையே உங்களுக்கு.
ஸ்லோவாக பையா.
அதைத்தான் சொல்றேன், இங்க கடல்ல தான் பிளாட் போடணும். காரு காரு கிடக்கு, காரு கிடக்கு, காரு கிடக்கு, ரமேஷ் காரு கிடக்கு, ரமேஷ் காரு கிடக்கு. மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஸ்லோவாக பையா.
இரண்டாவதாக வடக்கு வெண்ணிச்சி பட்டினம் தேச நினைவாக Matha transport Pittarikadu Pittari Amman PS Aravindan.
ஓ ஓடி ஓடி ஓடி.
நல்லா தள்ளி வாங்க, நல்லா தள்ளி வாங்க, பைக் தள்ளி வாங்க, வீடியோ தள்ளி வாங்க, ரொம்ப ஒட்டி போறீங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, பைக் வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க, எல்லாம் முன்னாடி.
ஐயா நிப்பாட்டி, ஐயா நிப்பாட்டி.
மூன்றாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர்.
ஐயா ஐயா நிப்பாட்டிக்க.
நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன்.
ஆறாவதாக மணலூர்.
ஏய் மாடோட பின்னாடியா?
எவ்வளோ வண்டி போறாங்க?
அது நிறையா வரும்.
மீண்டும் முதலாவதாக பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஓடி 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 ஓடி. ஆ மாடை தாண்டி போய்க்கலாம் ஐயா.
ஏய், அது மாதிரி தானே இது?
ஆமாம், ஓடி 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 போயிடும்.
அது மாதிரி தான் போட்டுருக்கோம்.
ஆமாம், ஸ்லோ ஸ்லோ. ஐயா அதை வேறு ஏன் போட்டுக்கிட்டு? அதை விடு, சவுண்ட் ஒரு இதில் போட்டு சாவடிக்காத. ஸ்லோ போய்.
ஆடு ஒரு பெரிய பக்கம் ஓட்டுறான் பாரு. என்ன ஓட்டுறதுடா?
நினைவாக அவந்தி தேவன் முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர்.
பண்றாங்க.
நான்காவதாக தேனி மாவட்டம் சொந்த மலகாத்தேவர் நினைவாக அழகு குமரன்.
ஏன் அநியாயம் பண்ணுறீங்க?
ஐந்தாவதாக வடவயல் RK Servai.
நல்லா இருக்கு,
ஆறாவதாக
ஏ சவுண்ட் ஐயா ஸ்லோவாக போய் எங்கே போகிற?
ராஜேந்திரன் அம்பலம்.
ஏன் போட்டு ஜாலியாக இருக்குது. ஓடி ஓடி போ.
நல்லா இருக்கா சவுண்டு?
சரி ஓடி ஓடியா. ஏய் சுமாரியா, அது வேற சவுண்ட் வருது இதில் ஈச்சுண்டு.
ரொம்ப பிடிக்கும் உனக்கு தெரியாது, வாய்ஸ் வேற மாதிரி இருக்கு.
ஓடி ஓடியா. இது சவுண்டு.
செந்தமனை பாலாஜி மாங்குடி
ஓடி ஓடியா.
ஓட்டுங்கிற அப்புறம் நில்லுங்கிற ஓட்டுங்கிற.
சாரதி முருகேஷ் சேதுபதி.
நான் ஓட்டாங்க நிற்க சொன்னேன்.
இரண்டாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் ஸ்டேஷன் நினைவாக பிடாரி காடு பிடாரி அம்மன் PS Aravindan. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் விக்ராந்த். மூன்றாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன். தட்டான்மையில் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கந்த புதுப்பட்டி ஆசை சுந்தரேசன்.
ஓடி ஓடியா.
நான்காவதாக தேனி மாவட்டம்
டேய், இப்ப தூக்கி போட மாட்டேன். நல்லா மாடை கையில வச்சுக்கிட்டு
பறவை நகர சந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் ஸ்டேஷன் நினைவாக பிடாரிகாடு PS Aravindan.
வா. போட்டாரு போ.
மூன்றாவதாக தட்டான்வயல் முத்து ஈஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர் கோட்டையத்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன்.
அவர் சும்மா இருக்க மாட்டாரு.
பையன் போட்டுப்பா ஏப்பா. மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடக்கு வெண்ணிச்சிப்பட்டி நம் தேச நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravindan. மூன்றாவதாக கொண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர். நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். மாட்டு வரிசை கட்டுங்க, அதே முதல்ல மாதிரி பின்னிக்கிறாங்க. மாட்டை வரிசை கட்டுங்க, பத்து கோடி நல்லா காட்டுங்க எங்க தலைவரை.
கொடிக்கு யாரு? கொடிக்கு
அவன் ஏறி பாருங்க, ஒரே பாதையா. ஆசை மாட்டை வரிசை கட்டி பழகுங்கப்பா. என்னப்பா அப்படி பண்றீங்க? மாட்டை வரிசை கட்டிப்பா. சார் முன்னாடி போய்கிட்டே இருப்பா அப்படின்னு நினைச்சா.
போட்டு மேலே ஏறி இது பண்ணிட்டு இருக்காரு. போனது
இவருக்கு வேலையே இல்லை.
ஆளை கவுத்துட போகிறாங்க. சரி வாங்க போவோம் பிரவீன்.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏன் ஜெயிக்காத திருப்பி வருது.
வச்சு உனக்கு என்ன தெரியும்?
நீ ஸ்லோவா ஏன் நீ ஸ்லோவா போய்.
மாடை கொஞ்சம்
சரி ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாடு வருது பக்கத்தில். ஐயா ஓட்டிக்க ஐயா. வெட்டுறாங்க.
மாடு வருது பின்னால. அது அப்புறமா என்ன பண்ண மாட்டேங்குது.
ஸ்லோ ஸ்லோ. நீ சொல்லும் போதெல்லாம் போக மாட்டேன். என்னோட என்னோட பின்னாடி போ.
அடிக்கிறேன் அடிக்கிறேன் குண்டில அடிக்கிறேன். லூசு புண்டல.
ஸ்லோ பையா.
மாப்பிள்ளை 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 எவனே போறான் அடிக்கிறேன்.
ஆ ஸ்லோ பையா. ஐயா ஸ்லோ பையா.
ஐயா பாரு, ஐயா சொல்லி இந்த மாதிரி மாடு ஓட்டுறாரு பாரு. சும்மா மட்டும் வச்சுக்க ஓட்டிக்க முடியாது ஓட்டுறாங்க.
அப்படியே பைய, அப்படியே பைய. ஸ்லோவா ஸ்லோவா. ஆ ஓடி ஓடிப்பா. போகலாம் போகலாம்.
ரெண்டுமே எதுவும் பண்ணாத, அதை கலந்துக்கிட்டே இருப்பாங்க.
பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள்.
பின்னாலே வச்சுக்க. கடைசி கட்டம் லைட்டா மட்டும் வச்சு விடு. சும்மா வச்சுக்கிட்டே வா, அது போனா போயிட்டு போகுது.
ஓடி ஓடி நீ ஓடி.
இரண்டாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர் குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். ஏய் அப்பா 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 நின்னுக்க. ஏய் தண்ணியில உள்ள முடியாத இடையில. ஏய் என்ன குமரேசன் உனக்கு தெரியாத, நீ தான் சொல்லணும் இதெல்லாம்.
ஆ முன்னாடி வந்துக்கிறேன்டா.
என்னது
நான்காவதாக வடக்கு வெண்ணிச்சி பட்டினம் சேசு நினைவாக Matha transport Pidarikadu PS Aravindan. ஐந்தாவதாக பொய்கை வயல் Sri Muthu Karuppar K Pudupatti KPRC Rajendran Ambalam. வாங்க பைக்கு கிடக்கிறது.
ஏன் நீ ஸ்லோவாக போய்க்க. எல்லாரையும் விட முன்னாடி எங்கே போகிறேன்னு தெரியல.
ஏன் ஓட்டுறான்?
முதமாடு சந்தமணி பாலாஜி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கிரேன் கிடக்கு, கவனம், கிரேன் கிடக்கு, ஸ்கூல் பஸ் கிடக்கு.
ஏ ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். வா பைக்கு முன்னாடி வாங்க தம்பில, ஏன் இப்படி பண்றீங்க? அவன் அவனை விடாத.
ஒரு ஆள் உள்ளே போயிட்டாரு போ.
மீண்டும் முதலாவதாக லாரி கிடக்கு, ஆசிரியர் லாரி கிடக்கு.
ஏ ஆ சரி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரப்பாண்டி பிரதர்.
முன்னாடி போய்ட்டுருவோம்.
ஏறு. ஏன் ஸ்லோவாக போய்க்க, விட்டுரு, இதை விட்டுரு, போட்டு. ஏ விட்டுறியா? அதை பின்னாடி இருந்து போ.
அப்படியே ஆத்திக்க.
போடு. ஓடி ஓடி ஓடி.
அது இல்ல, பின்னால மாடு வருது.
தற்பொழுது மூன்றாவதாக கம்பம் அழகா தேவர் நினைவாக அழகு குமரன். தற்பொழுது மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பிடாரிகாடு பிடாரியம்மன் நான்காவதாக கம்பம் அழகு தேவரா.
ஏன் ஸ்லோவாக போய்க்க.
தற்பொழுது ஐந்தாவதாக நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக மணலூர் சிதம்பரம் கம்பம், ஆறாவதாக புரியவேல் புதுப்பட்டி. மீண்டும் முதலாவதாக பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர்
போட்டேன். பின்னால போயிடுச்சா?
மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பிடாரிகாடு பிடாரியம்மன் டி எஸ் அரவிந்தன். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
முன்னாடி முன்னாடி போய், முன்னாடி போய், முன்னாடி போய்.
முருகேசன் சேதுபதி.
ஸ்லோ ஸ்லோவாக போய்க்கப்ப.
இரண்டாவதாக தண்டானூர் முத்து முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர்.
ஓடி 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 ஓடி. முன்னாடி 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 போயிரு. ஆ போயிரு. போய் போய்.
ரெண்டு தாண்டா போகுது.
மூன்றாவதாக வடக்கு வன்னியர் ஆர் என் பிரபுராமன் kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஐந்தாவதாக பொய்கைவயல் Sri Muthu Karuppar K Pudupatti KPRC Rajendran Ambalam.
அண்ணன் எப்ப வருவேன், எப்படி வருவேன், என்ன
5 மாடு தனியா கார் போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும்.
ஏய், ரெண்டாவது செட்ல 17வது மாடு
ஆ
மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள்.
எடுத்து எல்லா பந்தயத்துல மாடு என்ன சுத்திக்கிட்டு போகாம ஆளைய காணாம இல்லாம
பேரிகார்டு கவனம். மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேச நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் PS Aravindan அவர்களுடைய மாடு.
நானும் விசாரிச்சு பார்க்கவா?
நான்காவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் RN Prabhuraman
பாப்பா ரெடி.
எனக்கு ஸ்லோவாக போய்க்கு.
Kottaiyur Chidambaram Ambalam அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பொய்கை வயல் Sri Muthu Karuppar K Pudupatti KPRC Rajendran Ambalam அவர்களுடைய மாடு.
முரளி வித்த நம்மளும் காசை கட்ட
மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர சந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். தற்போது மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா பறவை நகர சந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர் குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் தேச நினைவாக Matha transport Pidarikadu PS Aravindan. நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman.
ஏய் நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் கே புதுப்பட்டி KPRC Rajendran Ambalam.
ஓடி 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 ஓடி.
முதமாடு சந்தமனை பாலாஜி
இதுலையா?
அது விட்டு நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. அது போ, ரெண்டு போட்டு.
நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக
எங்க கொண்டாச்சு வண்டி ஓட்ட முடியாது. அப்புறம் இது
நிப்பாட்டி அங்கே வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி வண்டி வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி. ஏன் ஐயா இன்னும் ரெண்டு ஒன்றா தான்.
அங்கே போய் வண்டி ஓட்ட முடியாது. அப்புறம்
வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
எல்கையில் நயன்தாரா.
ஸ்லோ ஸ்லோ போய் ஐயா, ஸ்லோவாக போய். எங்கே தான் போகிறேன் நீங்கள்? நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. இல்லை இறங்கணும் இறங்கணும்.